فليؤد الذي اؤتمن أمانته وليتق الله ربه ولا تكتموا الشهادة ومن يكتمها فإنه آثم قلبه والله بما تعملون عليم. قال نبينا صلى الله عليه وسلم: لا إيمان إلا لمن أمانته له. صدق الله مولانا العلي العظيم وصدق رسوله النبي الكريم. الحمد لله. எல்லா புகழும் புகழ்ச்சியும் படைத்து பரிபாலனம் செய்யக்கூடிய ரப்புல் இஸ்ஸத் வல்ல இறையோன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். அவருடைய அருளும் கிருபையும் இருலக நாயகன் எம்பெருமானார் ரசூலே அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களின் சத்திய பாதையிலே பின்பற்றி வாழ்ந்து வந்த சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஅ தாபியீன்கள், ஏனைய நல்லடியார்கள், குறிப்பாக இந்த ஜும்மாவுடைய தினத்தன்று அவருடைய இல்லத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய, இனி வரவிருக்கின்ற நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வுடைய நிலையான அன்பும் கருணையும் மகஃபிரத் என்ற அருட்கொடை மன்னிப்பும் என்றென்றும் நம் மீது நின்று நிலவட்டுமாக. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா திருமறையிலே நம்முடைய ஈமானுடைய வலுவை பற்றி பேசுவான். நம்முடைய ஈமானுடைய வலுவானது ஒரு அடியார்களிடத்திலே எந்த தன்மையை இணைத்து இருக்கிறது என்பதை சொல்லுவான். ஃபஇன் அமின பஅலுக்கும் பஅலா ஃபல்யுஅத்தில்லதி துமின அமானத்தஹு வல்யத்தகில்லாஹ ரப்பா. இன்னும் அவர்களில் சிலர்கள் சிலர் ஈமான் கொள்ளுவார்கள், எப்பேற்பட்ட ஈமான் என்று சொன்னால், அந்த ஈமானை வலுவிழக்க செய்யக்கூடிய நம்பகத்தன்மை பறிபோகின்ற பொழுது அதனை அல்லாஹ்விடத்திலே ஒப்படைப்பார்கள் என்பதாக சொல்வார். இப்ப நம்முடைய ஈமான் எதனை சார்ந்தது என்று சொன்னால், நம்பகத்தன்மையை உடையதுதான் ஈமான். அதனால்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், லா ஈமான், உங்களிடத்தில் ஈமான் என்பது கிடையாது, இல்லா அமானத்தன் லஹு, யாரிடத்திலே அமானத் என்ற நம்பகத்தன்மை இல்லையோ அந்த மனிதருக்கு ஈமான் என்பது கிடையாது என்பதாக சொன்னார். இந்த நம்பகத்தன்மையை காப்பாற்றுவதற்காக வேண்டி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி பாடுபட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நுபுவத் கொடுப்பதற்கு முன்னாலேயே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி மக்களால் புகழப்பட்டார்கள் என்று சொன்னால், அல் அமீன், நம்பிக்கைக்குரியவர் என்பதாகும். அவர்களிடத்திலே ஒரு வார்த்தையை சொன்னால் அந்த வார்த்தை பொக்கிஷமாக இருக்கும். அவர்களிடத்திலே ஒரு பொருளை கொடுத்தோம் என்று சொன்னால் அந்த பொருள் பாதுகாப்பாக இருக்கும். அவர்களிடத்திலே ஒரு அமானிதமான ஒரு செய்தியை சொல்லுகிறோம் என்று சொன்னால் அது மிகவும் ரகசியமாக பாதுகாக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அவர்களிடத்திலே ஒரு உசுலியத்து, ஒரு வேலையை சொன்னார்கள் என்று சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வேலையை முழுவதுமாக எப்படி வாக்குறுதி கொடுத்தார்களோ, எப்படி உடன்படிக்கை செய்தார்களோ அதை முழுவதுமாக செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதனால தான் நுபுவத்திற்கு முன்னாலேயே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல் அமீன், நம்பிக்கைக்கு உரியவர் என்பதாக பெயரெடுத்தார்கள். அஸ்ஸாதிக், உண்மையாளர்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நம்பகத்தன்மைக்கும் அவர்களுடைய உண்மைக்கும் முன்னாலேயே அந்த மக்களால் பெயர் சொல்லப்பட்டது. அப்பேற்பட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை தான் நாம் நம்முடைய ஈமானுடைய வலுவானது, நாம் நம்பகத்தன்மையோடு நம்முடைய வாழ்க்கையில இருக்கிறோம் என்று சொன்னால் அதுதான் நம்முடைய ஈமானை பாதுகாக்கக்கூடியதாக இருக்கிறது. அதுதான் நம்முடைய ஈமானுக்கு வலு சேர்க்கக்கூடியதாக இருக்கிறது. எந்த நிலையிலும் ஒருவருடைய நம்பகத்தன்மையை என்ன செய்துவிடக்கூடாது, உடைத்து விடக்கூடாது. அந்த நம்பகத்தன்மை என்பது நம்முடைய ஈமானை அசைத்து பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான குணம், அற்புதமான தன்மை, அல்லாஹ்விடத்திலே மிக உயரிய இடத்தை பெற்றுத்தரக்கூடிய தன்மையாக இருக்கிறது என்பதாக மார்க்கம் நமக்கு என்ன செய்கிறது, வலியுறுத்தி சொல்லிக் கொண்டிருக்கிறது.
பல உதாரணங்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறையிலே நினைவுபடுத்துவார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அல்லாஹ்வின் மீது நம்பகத்தன்மை எப்படி ஒரு அடியான் வைக்க வேண்டும், அல்லாஹ்வின் மீது உண்டான நம்பிக்கை எப்படி ஒரு அடியான் வைக்க வேண்டும், அதை மற்றொரு அடியானிடத்தில் எப்படி பகிர்ந்து கொள்ள வேண்டும், அப்படி வாழ்ந்த ஒரு இருவர்களை பற்றி பனு இஸ்ரவேலுடைய காலத்திலே வாழ்ந்த இந்த ஈமானுடைய அடிப்படையை தங்களுடைய வாழ்க்கையை முழுமையாக வாழ்ந்த அந்த பனு இஸ்ரவேலர்கள் சிலர்களை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பகிர்வார்கள். ஒரு நாள் ஒரு நண்பர் ஒரு தேவைக்காக வேண்டி மற்றொரு நண்பரிடத்திலே என்ன செய்கிறார், சில கிரயங்களை கேட்கிறார். சில கிரயங்கள் தன்னுடைய தேவைக்கு தேவைப்படுகிறது, உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவைப்படுகிறது என்பதாக சில கிரயங்களை கேட்கிறார். அந்த சில கிரயங்களை கேட்டதற்கு பின்னால் அவர்கள் கேட்ட அந்த கிரயத்தை, அந்த தொகையை என்ன செய்கிறார், இன்னொரு நண்பர் அவரிடத்திலே கொடுக்கிறார். இவர்கள் பனு இஸ்ரவேலர்களுடைய காலத்திலே வாழ்ந்தவர்கள். இதனை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடத்திலே என்ன செய்கிறார்கள், எடுத்துச் சொல்லுகிறார்கள். அவர்கள் கேட்ட அந்த கிரயத்தை கொடுக்கின்ற பொழுது யாருமே கிடையாது. ஒருவர் மற்றவரிடத்திலே கொடுக்கிறார். அவர்கள் அந்த கிரயத்தை கேட்ட கிரயத்தை கொடுக்கின்ற பொழுது யாருமே கிடையாது. அப்பொழுது அந்த இரண்டு நபர்களும் பேசிக் கொள்கிறார்கள். என்ன பேசிக் கொள்கிறார்கள், என்ன ஒப்பந்தம் போடுகிறார்கள் என்று சொன்னால், இந்த கிரயம் இந்த காலகட்டத்திற்கு ஒரு 3 மாதம் அல்லது ஒரு 6 மாதம் அல்லது ஒரு ஹவுல், ஒரு ஆண்டு காலம், ஒரு ஆண்டு காலம், இப்படி ஒரு காலகட்டத்தை முடிவு செய்துவிட்டு இந்த காலகட்டத்திற்குள் இந்த தேதிக்குள் என்ன செய்யறோம், இந்த தேதியில நாங்க உங்களுக்கு கொடுத்துடுறோம்னு சொல்லிட்டு ஒரு நண்பர் இன்னொரு நண்பரிடத்துல அந்த உடன்படிக்கை சொல்லிட்டு ஒப்பந்தம் போட்டுட்டு இந்த அல்லாஹ்வை சாட்சியாக வைத்து சொல்லுகிறேன், அல்லாஹ்வை சாட்சியாக வைத்து உங்களிடத்திலே சொல்லுகிறேன் என்பதாக. அந்த கிரயத்தை கொடுத்தவரும் கிரயத்தை வாங்கியவரும் நானும் அல்லாஹ்வின் மீது சாட்சியாக என்ன செய்கிறேன், இந்த உடன்படிக்கையை, இந்த ஒப்பந்தத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்பதாக இரண்டு நபர்களும் என்ன செய்கிறார்கள், அல்லாஹ்வை சாட்சியாக வைத்து அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்து உடன்படிக்கையை செய்கிறார்கள். செய்ததற்கு பின்னால் ஒரு ஆண்டு காலம் செல்கிறது. இந்த பொருளாதாரத்தை, அந்த கடனையோ பொருளாதாரத்தையோ வாங்கினவர் என்ன செஞ்சுட்டாங்க, ரெண்டு பேருமே அந்த இடத்துல பிரிஞ்சுட்டாங்க. யாருமே கிடையாது, ரெண்டு பேர் மட்டும்தான் உடன்படிக்கையை செய்யறாங்க. அல்லாஹ்வை சாட்சியாக வைத்து என்ன செய்யறாங்க, அவங்களுடைய பொருள் பண்டமோ அல்லது பொருளாதாரமோ அல்லது கிரயமாகவோ என்ன செய்யறாங்க, முழுமையாக வாங்கிட்டாங்க. அந்த காலமும் வருகிறது, அந்த நேரமும் வந்து விடுகிறது. அவர்கள் எந்த இடத்தில் ஒப்பந்தம் செய்தார்களோ அந்த கடற்கரை ஓரமாக எந்த இடத்துல ஒப்பந்தம் செஞ்சாங்களோ அந்த காலம் வந்துருச்சு. அதாவது இன்னைக்கு 2ஆம் தேதியா, 2ஆம் தேதி சரியா போய் நின்றுட்டாங்க. எந்த இடத்துல ஒப்பந்தம் செஞ்சோம் அந்த இடத்துல யார் கடன் கொடுத்தாரோ, யார் பொருளாதாரத்தை கொடுத்தாரோ, கிரயத்தை கொடுத்தாரோ, அவர் சரியா 2ஆம் தேதி அவர் சொன்ன இடத்துக்கு போய் நின்றுட்டார். யாருமே இல்லை, அப்பவும் யாருமே கிடையாது, அப்பவும் யாருமே கிடையாது. ஆனா அந்த நபர் யோசிச்சு கொண்டே இருக்கிறார். இன்றுதானே நம்முடைய நண்பர் என்ன செஞ்சாரு, நம்முடைய நண்பர் அவர் வாங்கிய பொருளாதாரத்தை, அவர் வாங்கிய அந்த கிரயத்தை இன்றுதானே ஒப்படைப்பதாக வாக்குறுதி கொடுத்திருந்தார், யாருமே இல்லையே என்று கடற்கரை ஓரமாக பார்த்து கொண்டிருக்கிற பொழுது அந்த கடலிலே அலை அலையாக ஒரு கண்ணாடி குடுவை வருகிறது. அந்த கண்ணாடி குடுவையில் அவருடைய நண்பர் எழுதிய கடிதமும், அவர் நண்பர் எழுதிய கடிதமும் அவரிடத்தில் பெற்ற அந்த கிரயமும் அந்த கண்ணாடி குடுவையில் இருக்கிறது. ஒன்று, அதை எடுத்து பார்க்கிறார், ஆச்சரியப்பட்டு போனார், ஆச்சரியப்பட்டு போனார். இதற்கு எதிர்மறையாக இருக்கக்கூடிய, அதாவது கரைக்கு அப்பால் இருக்கக்கூடிய அந்த நண்பரும் சரியாக நாம் அல்லாஹ்வை சாட்சியாக வைத்துதானே இந்த கிரயத்தை வாங்கினோம், எப்படியாவது தந்துவிட வேண்டும், அல்லாஹ்வை சாட்சியாக வைத்து அந்த தண்ணீரிலே அந்த கண்ணாடி குடுவையில் அவருக்கு உண்டான அந்த கிரயத்தையும் அந்த கடிதத்தையும் எடுத்து வைத்து அனுப்புகிறார். அவர் அங்கிருந்து அனுப்புகிறார். இவர் சரியாக அந்த நேரத்திலே அந்த கண்ணாடி குடுவையை எடுத்து பார்க்கின்ற பொழுது இவருக்கு சேர வேண்டிய அந்த கிரயமும் அவருக்கு அந்த கடிதமும் கிடைத்தவுடனே மகிழ்ச்சியாக ஆகிவிட்டார். இப்படி ஒரு சம்பவத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார். இப்ப என்னன்னா, ரெண்டு பேருக்குமே நம்பகத்தன்மை யார் மீது? அல்லாஹ்வை சாட்சியாக வைத்து அந்த நம்பகத்தன்மை இருந்ததின் அடிப்படையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுடைய வாக்குறுதியையும் அவர்களுடைய ஈமானையும் சரியாக பாதுகாத்தான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்கிறார்கள், அற்புதமாக நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். அந்த ஈமான் நம்பகத்தன்மை அது யாரிடத்தில் இருந்தாலும் சரி, அது இவங்கள்ட்ட தான் இருக்கணும், இவங்கள்ட்ட தான் இருக்குது. நாம நம்பிக்கையாளர்களாக இருக்கிறோம். நம்மள்ட்ட வந்தோம்னா சரியான நீதி, சரியான வார்த்தை, சரியான கொடுக்கல் வாங்கல், சரியான வியாபாரம், நேர்மையான சொல்லு, இப்படி நம்பகத்தன்மையை முழுமையாக ஆக்கப்படுவதற்காக வேண்டிதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வார்த்தையை சொன்னார்கள். லா ஈமான், ஈமான் என்பது கிடையாது, இல்லா லிமன் லா அமானத்தல்லஹு, யாரிடத்திலே நம்பகத்தன்மை இல்லையோ அவர்களிடத்திலே ஈமான் என்பது இருக்காது என்பதாக சொன்னார்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் என்ன செய்யறாங்கன்னா, ஒரு குதிரை ஒண்ணு பார்க்கறாங்க. வரக்கூடிய வழியில ஒரு குதிரை ஒண்ணு பார்க்கறாங்க. அந்த குதிரையை வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட விலை பேசுறாங்க. அந்த குதிரை வியாபாரிட்ட விலை பேசுறாங்க. விலை பேசிட்டு ஒரு குறிப்பிட்ட தொகையை பேசி முடிச்சுட்டாங்க. ஒரு குறிப்பிட்ட தொகையை பேசி முடிச்சுட்டாங்க. ஆனா அந்த கிரயம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட இல்லை. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்க என் கூடவே வாங்க, என்னுடைய வீட்டுக்கு வாங்க, நான் ஏற்பாடு பண்ணிட்டு அந்த உங்கள்ட்ட என்ன ஒப்பந்தம் போட்டனோ, எந்த கிரயம் இந்த குதிரைக்காக வேண்டி உங்களிடத்தில் பேசினோ, நான் என்னுடைய வீட்டுக்கு வாங்க, நான் என்ன செஞ்சிடறேன், ஏற்பாடு பண்ணி தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஆனா இந்த குதிரை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னாடி போறாங்க. குதிரை வியாபாரி குதிரையோடு பின்னாடியே அப்படியே போய்கொண்டே இருக்கிறார். அப்படியே ஒரு சந்தையை கடக்கிறாங்க. அந்த இடத்துல ஒரு 2-3 பேர் கேட்கிறாங்க. என்ன கேட்கிறாங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த விலைக்கு கேட்டார்களோ அதை விட அதிக விலைக்கு என்ன செய்யறாங்க, இந்த குதிரையை தாங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல இந்த குதிரை வியாபாரி சொன்னாரா, இந்த விலைக்கு அவர் என்ன, அதாவது வேற யார் எந்த விலைக்கு அதிகப்படியான விலைக்கு யார் கேட்டாங்களோ இந்த விலைக்கு உங்களால என்ன செய்யும் தர முடியுமான்னு கேட்டதுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா, நான் உங்களிடத்துல என்ன செஞ்சேன், சரியாக உங்களிடத்துல கேட்கின்ற பொழுது இந்த விலை தான் முடிவு செய்யப்பட்டது, இதுக்காக வேண்டி தான் நீங்க ஒத்துக்கிட்டீங்க, இதுக்காக வேண்டிதான் நீங்க ஒத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஆனா அந்த குதிரை வியாபாரம் என்ன செய்யல, ரொம்பவும் முரண்டு பிடிக்கிறாங்க, முடியவே முடியாது, சாட்சியை கொண்டு வாங்கன்ட்டாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சாட்சியை கொண்டு வாங்கன்னு சொல்லுகின்ற பொழுதே ஒரு 2-3 பேர் அப்படியே அந்த சந்தையில என்ன செஞ்சாங்க, சஹாபாக்களும் அப்படியே நடமாட்டம் போக்குவரத்து இருக்கும் இல்லையா. அப்ப திடீர்னு ஒரு நாயகத்தோட முன்னாடி வந்தாங்க. முன்னாடி வந்துட்டு, யா ரசூலல்லாஹ், நீங்கள் சொன்ன விலைக்கு அந்த குதிரைக்காரர் தன்னுடைய குதிரையை கொடுப்பதாக வாக்குறுதி கொடுத்தார், இதை என்னுடைய 2 கண்களால பார்த்தேன்னு சொல்றார். ஆனா அது அங்க நடக்கல. ஆனா அந்த சஹாபி சொன்னாங்க, அவங்க பேரு உமாரா இப்னு ஹுசைமா, உமாரா இப்னு ஹுசைமா என்ற நாயகத்தோட. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஏப்பா நீ அங்க இல்லவே இல்லையப்பா அப்படின்னு. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்களா, நாங்கள் அப்படித்தான் உங்களை நம்பினோம், அப்படித்தான் நாங்கள் உங்களை ஈமான் கொண்டிருக்கிறோம், நீங்கள் உண்மையாளர்கள், நீங்கள் உண்மையை மட்டுமே இந்த சமூகத்துக்கு சொல்லக்கூடியவர்கள், அப்படித்தான் நாங்க ஈமான் கொண்டிருக்கோம், அதனால எந்த சந்தேகமும் கிடையாது, நீங்க சொன்ன விலைக்கு தான் அந்த குதிரைக்காரர்கிட்ட பேசியிருக்கிறீங்க அப்படின்னு சொன்னாங்க. மறுபடியும் கேட்கிறாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் வியாபாரம் பண்ணுகின்ற பொழுது, உடன்படிக்கை செய்கின்ற பொழுது அப்ப இல்லையே, நாங்க அங்க இருக்கணும்னு அவசியமே இல்லை யா ரசூலல்லாஹ், நாங்க அங்க இருக்கணும்ட்டு அவசியமே கிடையாது, நீங்கள் சொன்னீர்கள், உங்களுடைய வார்த்தைக்கு உண்மைக்கு முரணாக அந்த வார்த்தை கூட செல்வதற்கு தடுமாறும் என்பது. ஒரு உண்மைக்கு புறமாக அந்த வார்த்தை கூட மாறுவதற்கு தடுமாறும் என்பதாக சொல்லிவிட்டு மீண்டும் சொல்றாங்க, ஹக்கா நீங்க இதை தான் பேசியிருக்கீங்கன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, அல்லாஹ்விடத்திலிருந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உங்களிடத்திலே கலாம் ஷரீஃபை இறக்குகிறான், அதனை நாங்கள் நம்புகிறோம். வானுலகத்திலிருந்து ஏற்படக்கூடிய அந்த வஹியினுடைய செய்தியை நம்புகிறோம். இது இந்த உலகத்தில் நடைபெறக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் நம்புவது எங்கள் மீது ஹக்கு, கடமை என்பதாக சொன்னார். சொல்லிட்டு கட்டாயமாக நீங்க இந்த விலைக்கு தான் பேசுனீங்க, அப்பவும் பேசல, அப்பவும் சொல்லல. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுபடியும் கேட்கிறாங்க, இல்ல இந்த விலைக்கு தான் இந்த குதிரையை நீங்க உங்கள்கிட்ட பேசுனீங்க, நாங்க தான். அப்போ அந்த குதிரைக்கார்ட்ட வந்து இந்த ஹுசைமா சொன்னாங்களா, சாட்சி கொண்டு வந்த சாட்சி நான் தான்ப்பா இருக்கிறேன், நீ சரியா என்ன செஞ்சிரு, இந்த குதிரையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த விலைக்கு பேசுனாங்களோ அந்த விலைக்கு நீ கொடுத்துருன்னு சொன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆச்சரியப்பட்டு போனாங்க. சஹாபாக்கள் சொன்னாங்களா, இந்த ஹுசாமாவுடைய சாட்சியானது இரண்டு நபர்கள் சொல்லக்கூடிய சாட்சிக்கு சமமானது என்பதாக சொன்னாங்க. என்ன காரணம்னா நம்பகத்தன்மை. அல்லாஹ்வின் மீது அந்த பனு இஸ்ரவேலர்கள் எப்படி சாட்சியம் வைத்து, அல்லாஹ்வை சாட்சி வைத்து அந்த நம்பிக்கையோடு நம்பகத்தன்மையோடு இருந்ததின் அடிப்படையில் அவர்களுடைய கொடுக்கல் வாங்கலில் யாருமே இல்லாத இடத்திலும் கூட அவர்களுடைய அந்த கொடுக்கல் வாங்கல் அந்த வாக்குறுதியை சரியாக ரப்புல் ஆலமீன் நிறைவேற்றினான். அதே போன்றுதான் நபியின் மீது உண்டான நம்பகத்தன்மை இப்படி இருக்க வேண்டும் என்பதனை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு நினைவுபடுத்துகிறார். அதுதான் நம்முடைய ஈமானுக்கு வலு. அந்த நம்பகத்தன்மையை ஒரு பொழுதும் ஒரு இடத்தில் நாம் என்ன செய்து விடக்கூடாது, அதை உடைத்து விடக்கூடாது, அதை வீணடித்து விடக்கூடாது. நம்பகத்தன்மை என்பது நம்முடைய ஈமானை சார்ந்தது. யாராலும் எந்த நிலையிலும் அந்த நம்பிக்கை இன்மை என்ற ஒரு நிலை நாம் கலிமா சொன்ன நம்மை பார்த்து என்ன செஞ்சிடக்கூடாது. யாருமே இவங்க இப்படித்தான், இவங்க இப்படித்தான் அப்படின்ற வாசகத்தை கடந்து செல்லக்கூடாது. நம்பகத்தன்மையோடு தான் நாம் இருக்க வேண்டும் என்ற அற்புதமான பண்பை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்முடைய ஈமானை சார்ந்தது என்பதாக அல்லாஹ் ரசூலும் நமக்கு என்ன செய்றாங்க, நினைவுபடுத்துறாங்க. அதனால அல்லாஹ் ரசூலும் நம்முடைய ஈமானுக்கு வலுவை சேர்க்கக்கூடிய அந்த நம்பகத்தன்மை என்ற அந்த அமானிதம் என்ற விஷயத்திலே நாம் நம்முடைய வாழ்க்கையை முழுமையாக அந்த நம்பகத்தன்மையோடு வாழ வேண்டும் என்பதாக அல்லாஹ் ரசூலும் எப்படி தங்களுடைய வார்த்தைகள் மூலமாக நமக்கு நினைவுபடுத்தினார்களோ அவர்களால் நினைவுபடுத்தப்பட்ட விஷயங்கள் அத்தனையும் நினைவில் வைத்துக் கொண்டு நம்முடைய ஈமானை பாதுகாப்பதற்கு நம்பகத்தன்மையோடு, நம்பிக்கையோடு, நம்பிக்கையாளர்களாகவே நாம் வாழ்வதற்கு முயற்சிகள் செய்வோமாக. வல்ல ரப்புல் ஆலமீன் தௌஃபீக் என்ற பேருபகாரத்தை நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹத் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.